உயரம் தீண்டு எம் உயிர்.
வணக்கம். பாரம்பரிய மண்பாண்டங்கள். உரல் கல்லில் சட்னி அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இதில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம். தட்டில் உணவு சாப்பிட்டா செரிமானம் சீக்கிரமாக ஆகும். இதில் சட்னி அரைக்கலாம். இதில் வாழ்ந்தால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம்.
வணக்கம். தமிழர் பாரம்பரிய மண் பாண்டங்கள். கல்ல அரைச்சி சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. உரல்ல அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிளேட்டில் சாப்பாடு சாப்பிடலாம். எதாவது கடையில் மூடலாம். அரிசி பருப்பு க்ளீனாக வைக்கிறதுக்கு மரம். இதில் தயிர், மோர், பால் வைக்கிறதுக்கு இது மூணு அடுக்கு பானை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரம்பரிய மண் ப பாண்டைகள். நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம காரம் எதனா போட்டு சமைச்சோம்னா அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இல்லை உணவு சாப்பிட்லாம். இது வந்துட்டு சப்பாத்தி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா முதல்ல செம்மையாக இருக்கும். இது மரம் கே மரல அரிசி செஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். இல்லை அரிசி ஏதாவது அரிச்சு சாப்பிடலை. இதில் அம்மிக்கல், இது யாதான புளி காரம் அரி அம்மிக்கல்ல சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. டேஸ்ட். கடாய் இது பேர். இதில் அப்பளம் ஏதாவது சுட்டு சாப்பிடலாம். இது இது சாப்பாடு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பாரம்பரிய மண் பாண்டங்கள். வீட்டில் வந்து இருந்தால் குளிச்சா ஜில்லுன்னு இருக்கும், எந்த நோய்களும் வராது. அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டா நல்ல உடம்புக்கு நல்லது. அம்மிக்கல்ல அம்மிக்கல்ல சட்னி அரைச்சி சாப்பிட்டா சுவையாக இருக்கும். மண்பாண்டங்களையும் களி சோறு செஞ்சால் நல்லா இருக்கும். தட்டையில் சாப்பிட்டா செரிக்கும்.
காரம் உப்பு சீரகம் இருக்குது. இது
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய மண்பாண்டங்கள். உரலுக்கல்ல அரைச்சி சமையல் செஞ்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். அதே மாதிரி அம்மிக்கல்லையும் அரைச்சி சாப்பிட்டா சுவையாக இருக்கும். தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா ச சீக்கிரமாக செரிமானம் ஆகும். குழம்பு செஞ்சால் கலக்கி ஊற்ற கரண்டி. இல்லை சோறு செஞ்சு சாப்பிட்டா ஊட்டச்சத்து தரும்.
அனைவரும் வணக்கம்.
சட்னி அரைச்சி சாப்பிட்டா சத்தான உணவு.
பானையில் சா இது சாறு ஊற்றி பானையில் சாறு ஊற்றி சாப்பிட்டா, இல்லை இது தட்டில் சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அடுப்பில் சாப்பாடு செஞ்சால் சுவையாக இருக்கும். தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்கும்.
இது எடுத்து காட்டு.
மண்பானையில் மண்பானையில் சோறு போட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்கும். அம்மிக்கல்ல.
அனைவருக்கும் வணக்கம். பாரம் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய மண் பாண்டைகள். வீட்டில் தொங்குனா குளிர்ச்சியாக இருக்கும். பானையில் சோறு செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தட்டில் சாப்பாடு செஞ்சு தின்னால் சுவையாக இருக்கும். அம்மிக்கல் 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 அம்மி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பாரம்பரிய மண்பாண்டங்கள். இதை உரக்கல்ல ஆ மசாலா ஆட்டி சமைச்சா சு சுவையாக இருக்கும். இது குழம்பு ஊற்றி எறும்பு விழுகாததுக்கு மூடி போட்டிருக்கோம். இது தண்ணி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு மேலே மூடி போட்டிருக்கோம். அடுப்பு சமையல் செய்கிறதுக்கு ந சுவையாக இருக்கும். அம்மிக்கல் ஆட்டி பண்ணால் நல்லாயிருக்கும்.